Welcome to Standards YouTube channel.
இன்று வெள்ளிக்கிழமை பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மஞ்சள் மார்க்கெட்டில் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். பெருந்துறை மார்க்கெட்டில் மஞ்சள் விலை தொடர்ந்து ஏறுமுகமாக இருந்து வருகிறது. பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வரவு, அதாவது அரைவல் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தோரு பேக். இதில் வந்து விற்பனை, அதாவது சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினாறு பேக். டோட்டல் லாட் எழுபத்தி ரெண்டு. ஒரு குவிண்டால் நூறு கிலோ விரலி மஞ்சள் பதிமூணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போது ரூபாலிருந்து பதினேழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு குவிண்டால் நூறு கிலோ கிழங்கு பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது ரூபாலிருந்து பதினஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. மார்க்கெட்டில் மஞ்சள் விலை தொடர்ந்து ஏறுமுகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.